கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்க் காஸ்பல்லிருந்து ஒரு வசனம். இது 7வது அதிகாரம் 24வது வசனம். பின்பு அவர், இந்த இடத்துல அவர்ன்றது ஜீசஸ் கிரைஸ்ட், எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு திரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவரால் மறைவாமல் இருக்க கூடாமல் போயிற்று. ஸோ இந்த இடத்துல கர்த்தர் கொஞ்ச நேரம் தனித்து இருக்கணும்னு விருப்பப்பட்டார். அந்த திரு சீதோன் பட்டணங்களில் ஒரு வீட்டுக்கு போன உடனே அந்த வீட்டில் அவர் இருக்கிறத யாருமே அறிந்திருக்கக்கூடாதுன்னு அவர் விரும்பியும் அவர்னால் தன்னுடைய ப்ரைவசியை காத்துக்கொள்ளாமல் முடியாமல் போச்சு. அது ஏன் காத்துக்கொள்ள முடியாமல் போச்சுன்றதை அடுத்து வர வசனங்களில் மார்க்கு நமக்கு விவரித்து காண்பிக்கிறான். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் தன்னுடைய மகளுக்கு குணமடைய சொல்லி இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தில் விழுகிறான். ஸோ இயேசு கிறிஸ்து அந்த மகளை குணப்படுத்தின விதம் அவளுடைய விசுவாசத்தை சோதிக்கக்கூடிய வழியில் இருந்தாலும் கூட, இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்னென்னா, இயேசு கிறிஸ்து தனித்து இருக்கக்கூடாமல் போயிற்று. ஸோ அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த ப்ரைவசியை அவர் காத்துக்கிட்டு இருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து மனித உருவில் வந்தது அப்படின்றது நம்மளுடைய குறைகளை தீர்ப்பதற்காக நமக்காக வந்தார். ஸோ நம்மை தாண்டி அவர் தனக்காக எதுவும் சிந்திக்கலை. ஸோ சம்டைம்ஸ் நம்ம இப்படி யோசிக்க முடியும், இஸ்ரவேல் யோசித்த மாதிரி. ஏசாயா 40வது அதிகாரம் 27வது வசனத்தில், என்னுடைய வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என்னுடைய நியாயம் தேவனிடத்தில் எட்டாமல் போயிற்று அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கர்த்தர் எனக்கு இது பண்ணலை, அது பண்ணலை, என்னைய காணாமல் இருக்காரு, அவர் என் மேலே அக்கறையே இல்லாமல் இருக்காரு அப்படின்னு. பட் ஆனால் இயேசு கிறிஸ்து மனித உருவில் வந்த பொழுது தன்னை தனக்காக எதுவும் விரும்பாமல் அந்த ப்ரைவசி டைமில் கூட அவரை தனக்கானவைகளை யோசிக்காமல் அந்த மற்ற நபர்களில் இருந்த அந்த தேவையை ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறார். ஸோ பேதுரு சொல்கிற மாதிரி அவர் நமக்காக அக்கறைப்பட்டு விசாரிக்கிறவராக இருப்பதனால் நம்மளுடைய விண்ணப்பங்களையும் கவலைகளையும் அவரிடம் வைக்கலாம். ஏமேன்.